அந்த கல்வெட்டுகளில் சொல்கிற செய்தியை வச்சு பார்த்தோம்னா அது எப்படி இருந்திருக்கு அந்த கோயில்னா, அந்த காலத்தில் மால் மாதிரி இருந்திருக்கு. உங்களுக்கு மாலை நேரத்துக்கு பொழுதுபோக்கு வேணும், பிஸ்னஸ் முடிஞ்ச டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணும். அப்போ அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டர் மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த ரோம் நாட்டு வீரர்கள் எந்த ஊரில் போய் எப்படி சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத நடிச்சு காட்டுவாங்க. அதை நடிக்கும்போது உண்மையிலே இந்த அடிமை வீரர்களை எதிரி நாட்டு வீரனாக வச்சு கொன்னுருவாங்க. அது மாதிரி இங்கே வந்து நாட்டிய நாடகம் நடந்திருக்கு. ராஜராஜன் எங்கெல்லாம் போய் படையெடுத்தாரு, அந்த படையெடுப்பு எப்படி நடந்தது, அந்த மேலே இருக்க கல் வந்து 80 டன்னு, அதை தூக்கிட்டு போக முடியாது. அங்கே சாரப்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்தா மண் தோண்டி தோண்டி இந்த சாரம் கட்டினாங்க, அதனால தான் அதுக்கு சாரப்பள்ளம்னு பேர். அந்த கல்லை எப்படி கொண்டு போனாங்க, சுற்றி மண்ணை குமிச்சு அது மேலே உருட்டி உருட்டி இப்படி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு போய் மேலே வச்சாங்க அப்படின்னு. முழுவதுமே அந்த கோபுரம் ஃபுல்லாக தங்க தகடு போட்டு பூசி வச்சிருந்தாரு அப்படின்னு. வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க தாத்தா காலத்திலேயே, முதலாம் பராந்தகன் காலத்திலேயே சிதம்பரம் கோயிலுக்கு பொன்னால் கூரை போட்டு கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் சொல்றது வந்து சிவன் கோயில் அது இதுன்னு சொல்லுவாங்க. அது சிவன் கோயில்லாம் கிடையாது. செத்து போனவங்களை புதைச்சிட்டு அது மேலே ஒரு கல்லை நட்டு வச்சுருவாங்க. யாருக்கு தெரியும், மேபி அது ராஜராஜனோட சமாதியாக கூட இருக்கலாம். பூசுறதுக்கு ஒன்னோட ஒன்று ஒட்டுறதுக்கு எதாவது வச்சு பூசினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே யூஸ் பண்ணல. ஒரு கல்லில் வந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், இன்னொரு கல்லில் வந்து இப்படி ஒரு பின் ஹோல் மாதிரி இருக்கும். அப்போ இதை ரெண்டுத்தையும் வச்சு இப்படி லாக் பண்ணால் அப்படியே நின்றுக்கும். இப்படி வந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம்லேயே வச்சு மொத்தமாக கட்டிட்டாங்க.
Bharat Institute of Higher Education and Research.
இப்போ நமக்கு மால் இருக்க மாதிரி அந்த காலத்தில் கோயில் இருந்திருக்கு. சாமி அதை சுற்றி மண்டபம் மாதிரி இருக்கும். அங்கே கடைகள்லாம் போட்டிருந்துருக்காங்க கோயிலுக்குள்ளே.
ம்.
மக்கள் வந்து சாயங்காலமாக உள்ள கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு அந்த கடைகளில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கே நாடகம்லாம் நடந்திருக்கு. நாட்டிய நாடகம் அதெல்லாம் ராஜராஜனோட வரலாறு.
ம்.
இந்த கிளாடியேட்டர் கொலோசியம்லாம் பார்க்குறோம்ல, கொலோசியமில் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ரோம் நாட்டு வீரர்கள் எந்த ஊரில் போய் எப்படி சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத நடித்து காட்டுவாங்க.
ம். ஆமா. ஓகே.
அதை நடிக்கும்போது உண்மையிலே இந்த அடிமை வீரர்களை எதிரி நாட்டு வீரனாக வச்சு கொன்னுருவாங்க, உண்மையிலே கொன்றுவாங்க.
ம். ம். ஓகே.
அது மாதிரி இங்கே வந்து நாட்டிய நாடகம் நடந்திருக்கு. ராஜராஜன் எங்கெல்லாம் போய் படையெடுத்தார், அந்த படையெடுப்பு எப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் கதை மாதிரி நடந்திருக்கு. ராமாயண மகாபாரதம்லாம் நடக்கலை, அதெல்லாம் எழுதலை.
ம். ம்.
இதில் எழுதியிருக்கிறது நாட்டிய நாடகம் நடக்கும் அப்படின்றதான் எழுதியிருக்காங்க.
ஓகே.
அது நடந்திருக்கு. மால் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகிருக்கு மக்களோட. ஏன்னா எப்போதுமே நகரம் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு மாலை நேரத்துக்கு பொழுதுபோக்கு வேணும். நகரத்தில் விவசாயம் பண்ண மாட்டாங்க.
ம்.
நகரத்தில் பெரும்பாலும் ட்ரேடு மட்டும்தான் இருக்கும். கரெக்டாக? அப்போ அந்த ட்ரேடுனா வந்து பிஸ்னஸ் முடிஞ்ச டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணும்.
ம். ம்.
அப்போ அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டர் மாதிரி தான் இருந்திருக்கு.
ஓகே.
இன்னும் அந்த கோயில் கல்வெட்டில் தெளிவாக போட்டிருக்காங்க. இத்தனாவது தெருவில், இந்த தெருவில் இத்தனாவது நம்பர் வீட்டில் இருக்கிற இந்த நாட்டியம் ஆடும் பெண்ணுக்கு வருஷத்துக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க, அதே அந்த தெருவில் இத்தனா நம்பர் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு நம்பர்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
மோளம் வாசிக்கிறவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க, நாயனை வாசிக்கிறவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க. அவங்கெல்லாம் பெய்டு ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்க கோயிலில். ராஜா வீக் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, பார்ப்பனர்கள் கோயில் ஆட்டையை போட்டு இவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லை. அப்போ இந்த நாட்டியம் ஆடியவர்கள் என்ன பண்ணுறாங்க, பொதுமக்களுக்கும் கோயிலுக்கும் நாட்டியம் ஆடும்போது சம்பளம் வந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
அவங்களுக்கு வேறு வேலை தெரியாது. அப்போ என்ன ஆகுது, பணக்காரனுக்கு போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
பணக்காரன் போய் டான்ஸ் ஆடினா அவன் சும்மா விடுவானா, கைப்பிடிச்சி இருப்பான். அப்போ நாளாக நாளாக ப்ராஸ்டியூஷனே அவங்க தொழிலாக மாறிடுது.
ம்.
இப்படி தான் அவர்கள் உருவானாங்களே தவிர ராஜா வீக்கானதுனால வந்த பிரச்சனை.
ஓகே.
அவன் ஒரு சிஸ்டமை கிரியேட் பண்ணி வைக்கிறான். அவனோட பின்னாடி வந்தவங்க அதே எஃபிஷியன்சியோட இருந்திருந்தான்னா அது அப்படியே தொடர்ந்துருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருக்கும். ம்.
கனிமுறின்னு ஒரு வரி இருந்திருக்குமா.
அப்படின்னா?
முறினா வரி, கனினா கனித்தல்.
ஓகே, ஓகே. ஓகே.
நம்ம கணியன் பூங்குன்றனாரெல்லாம் கேள்விப்படுறோம்ல, அந்த கனிமுறி அப்படின்னு ஒரு வரி இருந்திருக்கு.
ம்.
அது எதுக்காகனா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு டைம் கீப்பர் ஒருத்தன் வச்சுருந்துருக்காங்க.
ம்.
இப்போ டெக்னாலஜி வந்தோடனே நம்ம கிளாக் டவர்லாம் வைக்கிறோம். இல்லை இன்னும் வசதியானோடனே எல்லாம் கடிகாரம் வாங்கி போட்டுக்கிறோம். இப்போ செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நமக்கு கடிகாரமே தேவையில்லை, வாட்சே தேவையில்லை, செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிறோம்.
ம்.
அப்போ எதுவுமே இல்லாத டைமில் டைமை எப்படி ஒருத்தன் புரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒருத்தனை தனியாக வேலைக்கு ஆள் வச்சுருக்காங்க. வச்சு ஒரு குறிப்பிட்ட விவசாய நிலத்தை மட்டும் கனிமுறின்னு அறிவிச்சுட்டு அந்த நிலத்துலேருந்து வர்ற வருமானத்தை பூரா அவன்கிட்ட கொடுத்துருன்ட்டாங்க. அவன் சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கிட்டோம்.
ம்.
ஏன்னா அவனுக்கு வேலையை டெய்லி வந்து டைம் அனௌன்ஸ் பண்ணுறது.
ஓகே.
காலையில் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, இத்தனை நாளிகை ஆயிடுச்சு, இத்தனை நாளிகை கடந்துருச்சு அப்படின்னு ஊருக்கு டைம் சொல்கிறது தான் அவனோட வேலை. அப்போ டைம் சொல்கிறதுக்குன்னே ஒரு ஆளை ஒவ்வொரு ஊர்லேயும் வச்சுருந்துருக்காங்க. ஸோ இப்படித்தான் அந்த இவை தான் நம்ம வந்து அந்த கல்வெட்டுகள்லேருந்து நம்ம எடுத்து பார்க்கணும். அதை விட்டு இல்லாத கதையெல்லாம் நமக்கு நிறைய கதை சொல்லி அதுலேயும் சொல்லுவாங்க. பாலகுமாரன் ஒரு ரைட்ரு இந்த உடையார்னு ஒரு புக் எழுதி அந்த புக்கில் அதுக்கு படம்லாம் வரைஞ்சி வேற விளக்கியிருந்தார்.
ம்.
அந்த மேலே இருக்க கல் வந்து 80 டன்னு, அதை தூக்கிட்டு போக முடியாது.
ம்.
ஏன்னா கீழே இருந்து சாரம் கட்டி மேலே தூக்கிட்டு போனாங்கன்னா அதுக்கு ஒரு கதை. அங்கே சாரப்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்தால் மண் தோண்டி தோண்டி இந்த சாரம் கட்டினாங்க, அதனால தான் அதுக்கு சாரப்பள்ளம்னு பேர் அப்படின்னு ஒரு கதை.
ஆ. ஓகே. அப்ப அந்த மேல இருக்க அந்த கோபுரம் உச்சியில இருக்கிற அந்த இது வந்து பிரம்ம மந்திர கல்லுன்னுலாம் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மை இல்லைங்க?
அது கருங்கல் தான், 80 டன் கல் அது.
ஓ! ஓகே.
அதுக்கு தான் நிறைய சொல்லியிருக்காங்களே, ஏலியன் வந்து கட்டி கொடுத்தாங்கன்ற வர போயிட்டாங்க நம்ம ஆளுங்க.
Okay, okay.
ஒருத்தர் அவங்க அங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு சாரம் போட்டு மேலே ஏற்றுனாங்கன்றாங்க.
ம்.
பாலகுமார் என்ன சொன்னார், சுற்றி மண்ணை குமிச்சு அது மேலே உருட்டி உருட்டி இப்படி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு போய் மேலே வச்சாங்க அப்படின்னு.
ஓகே.
அப்படி சுற்றி சுற்றி மண்ணை போட்டதுனால தான் அந்த மண் படிஞ்சு அந்த கல்லே வந்து செம்மண் கலரில் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க.
ம், ம்.
இப்படிலாம் கதை, எல்லாமே கதை.
ஓகே.
அந்த கல்லை எப்படி கொண்டு போனாங்க யாருக்கும் தெரியாது. ராஜராஜன் எழுதி வச்சாதான் தெரியும் நமக்கு.
ஓகே.
எப்படியோ கொண்டு போயிருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
பிரமிட்டில் இதை விட பெரிய கல்லெல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. எப்படி தூக்கிட்டு போனாங்க தெரியாது. சரியா? இதை வந்து ஹிஸ்டாரியன்ஸ் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஹிஸ்டாரியன்ஸும் சயின்டிஸ்ட்டும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் இருக்கும். இந்த மாதிரி யூடியூப்காரன் பூரா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்ணான்னு வச்சுக்கிங்க, அது ஃபுல்லாக பொய்யாக தான் இருக்கும்.
ம்.
இதில் கூட ரீசெண்டாக ஒருத்தர் வந்து நிறைய, அவர் இன்ஜினியர் வேறு, அவர் நிறைய மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாலாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். எனக்கு அது சுத்தமாக புரியல. அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, பிஸ்டன் ஃபார்மெட்டில் கோபுரத்துக்கு நடுவில் ஒரு டியூப் மாதிரி வச்சு அதுக்குள்ளே கல்லை வச்சு மேலே பிஸ்டன் மாதிரி அமுக்கி ப்ரெஷர் கொடுத்து தண்ணியை ஏற்றுனாங்க அப்படின்லாம் சொல்ல.
ம்.
அப்படிலாம் போகாது. பிஸ்டனில் போகிற மாதிரி போனோம்னா அந்த அளவுக்கு ஏர் டைட்டாக இருக்கணும் பிஸ்டனு. அப்போ தான் அந்த ஹைட்ராலிக்ஸ்ன்றதெல்லாம் ஒர்க் ஆகும். இவர் வந்து தண்ணியை நிரப்பி அது மேலே ஒரு பலகையை போட்டு பலகை மேலே தூக்கி வச்சு அப்படியே மேலே தண்ணியை போக போக பலகை மேலே தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு அப்படிலாம் போகாது.
ம்.
பயான்சின்னு ஒன்று இருக்குது. அந்த பயான்சி லெவலில் இருந்தால் தான் மேலே மிதக்கும், இல்லைன்னா உள்ளே முங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
பலகையோடு சேர்த்தே கல் முங்க ஆரம்பிச்சிடும். 80 டன் தண்ணியை கல் வந்து எப்படி முங்காமல் இருக்கும்? ஸோ இது எல்லாமே வந்து தியரி தான்.
ஓகே.
இந்த தியரி எதையாவது நம்ம எடுத்துக்கலாம்னா எதையும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி கொண்டு போனான்னு தெரியாதுன்னு ஒத்துக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நமக்கு அன்னைக்கு இருந்த லோயஸ்ட் டெக்னாலஜியில் அவன் எப்படியோ கொண்டு போயிட்டான். எனக்கு தெரிஞ்சு மல்டிபிள் புள்ளிஸ் வச்சு யூஸ் பண்ணியிருக்கலாம், புரியுதுங்களா? மல்டிபிள் புள்ளிஸே வச்சா கூட அந்த புள்ளியை மாற்றுறதுக்கு ஒரு கம்பு வேணும்.
ம். கண்டிப்பா.
அந்த கம்பு வந்து இந்த 80 டன் எடையை தாங்கணும், இல்லைன்னா முறிஞ்சு விழுந்துடும்.
ஆமா.
கரெக்டா?
ம்.
ஸோ எப்படி கொண்டு போனாங்கன்னு நமக்கு தெரியாது அப்படின்றது தான் உண்மை. அதை வந்து சயின்டிஸ்ட் பார்த்துக்கிட்டோம்.
ம்.
நீங்கள் யூடியூப்பில் அதை வேலையெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல. ஏன்னா இதில் என்ன கொடுமைன்னா, 1800கள் வரை நமக்கு ராஜராஜன் ஒரு ராஜா இருந்தானே நமக்கு தெரியாது. ஹூல்ஸ் அப்படின்னு பேர் ஒருத்தர், ஒரு ஜெர்மன்காரர். அவர் இங்கே வந்தவர் தான் இந்தியா பூரா இருக்கிற எல்லா கல்வெட்டையும் படி எடுத்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி புக்காக போட்டு கையில் கொடுத்து இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போனார்.
ம்.
அவர் வந்த புதுசில் கேட்டப்ப என்ன சொன்னாங்க, இந்த கோயில் யாருக்குன்னா இந்த மராத்திய ராஜா தான் கட்டியிருப்பாரு என்ன அப்படின்ட்டாங்க. மராத்தியர்கள் பின்னாடி 1600களுக்கு அப்புறம் வந்தவங்க. இது அதுக்கப்புறம் தான் அவர் எல்லாத்தையும் படிச்சுட்டு லூஸு, அப்போ இவன் கட்டலடா, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தன் இருந்தான், அவன் பேர் ராஜராஜன்னு பேர், அவன் தான் கட்டியிருக்கான், அவன் எழுதி வச்சிருக்கான்டான்னு அவன் ஒரு ஜெர்மன்காரன் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ம்.
தெரிஞ்ச உடனே இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க, ராஜராஜன் வந்து ராஜராஜ சோழ தேவர்னு வருது, அதனால அவர் தேவர் ஜாதி, பெரு உடையார்னு வருது, அவர் உடையார் ஜாதி, வேற என்னெல்லாம் பட்ட பேர் இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரு ஜாதி பேரை சொல்லுவாங்க.
ஓகே.
ராஜராஜனே உனக்கு தெரியாது, ஆனால் அவர் சாதி மட்டும் தெரியும். அந்த அளவுக்கு தான் நம்ம ஆட்களோட புரிதல் இருக்கு.
ஆனா அந்த சிற்பங்கள்லாம் வந்து இன்னுமே வந்து ஷேப் மாறாம இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லுவாங்க.
கல்லில் செஞ்சால் அப்படிதானமா இருக்கும், கல்லில் செஞ்சால் அப்படிதான் இருக்கும்.
ஓகே. ஆனா அந்த காலத்திலேயே வந்து அந்த அளவுக்கு சிற்பம் செய்ய எப்படியோ கையில தான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி அதுக்குன்னு தனியா யூஸ் பண்ணாங்களா?
கல் தச்சர்கள் சிலை செய்கிறவங்க இப்போவும் இருக்கிறாங்களே, இப்போவும் அது ஒரு கலை தான், இப்போவும் செய்கிறாங்க, அது அப்பவும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
அதாவது ஒரு விஷயத்தை வந்து வெறுமனே வரலாறாக மட்டும் பார்க்கணும். அதை வந்து அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புனைவு இருக்குது, அது இருக்குது அப்படின்னு போயிட்டே இருக்கக்கூடாது. அப்படி போகும்போது தான் வந்து உங்களை முட்டாளாக்குற வேலைகள் நடக்கும்.
ம்.
தெரியாத விஷயத்த தெரியாதுன்னே சொல்லி பழகுங்க. அதை தெரிஞ்ச மாதிரி நம்ம அதுக்கு ஒரு பெரிய உதாரணம்லாம் கொடுத்தோம்னா கேலி பொருளாக தான் நம்ம மாறுவோம். லூஸ் மாதிரி வளர்றான் பாரு அப்படின்னு 4 பேர் சொல்லிட்டு போவோம்.
ம்.
தெரியாதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. தெரியாதுன்றதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ ஒருத்தர் வழி கேட்குறாரு, தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு.
இப்படி நேராக போயிட்டு அந்த சைடில் போய் கேளுங்க சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், அவன் அங்கே போய் கேட்டால் நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வந்தீங்க, நீங்கள் எங்கே கேட்டிங்களோ அங்கேருந்து எதிர் சைடில் போகணும்னு அவன் சொன்னான்னு வச்சுக்கிங்க, திட்ட தானே செய்வான், லூசு பையன் தேவையில்லாமல் என்ன இவ்வளோ தூரம் அலைய விட்டான் அப்படின்னு.
கண்டிப்பா.
அது மாதிரி எப்பவுமே தெரியாதுன்னு ஒரு விஷயத்த தெரியாதுன்னு சொல்லிட்டு போகணும். அவன் 80 டன் கல் தான், அது மேலே தான் இருக்குது, அது எப்படி போச்சு தெரியாது. சிலர் என்ன சொல்கிறாங்க, அது முழுவதுமே அந்த கோபுரம் ஃபுல்லாக தங்கத்தால் தங்க தகடு போட்டு பூசி வச்சுருந்தாரு அப்படின்னு. வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்துச்சான்னு கேட்டால் தெரியாது. இருந்துச்சான்னு கேட்டால் தெரியாது நமக்கு. ஆனால் வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தாத்தா காலத்திலேயே சிதம்பரம் கோயிலுக்கு அந்த பொன்கூரை அவங்க தான் போட்டு கொடுத்துருக்காங்க. முதலாம் பராந்தகன் காலத்திலேயே சிதம்பரம் கோயிலுக்கு பொன்னால் கூரை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு போடுறதுக்கே காசு வச்சுருந்தாங்கன்னா அப்போ இதுக்கும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் உண்டா இல்லையான்னு கேட்டால் தெரியாது. அதுதான் நேர்மையான பதிலாக இருக்கணும். ஸோ எப்போதும் வரலாற்றை நேர்மையாக அணுக முயல்வோம். பெருமித உணர்வோடு வரலாறை அணுகக்கூடாது. நிறைய பேர் ராஜராஜ சோழனின் வெற்றி எவ்வளோ தமிழரின் வெற்றி தெரியுமா அப்படிம்பாங்க. சரிடா, அவன் ஜெயிச்சதை யாரை ஜெயிச்சான்? அமரபுஜங்கன்னு ஒரு பாண்டிய மன்னனை தானே ஜெயிச்சான்.
ம்.
பாஸ்கரவர்மன் ஒரு சேர மன்னனை தானே ஜெயிச்சான். அவங்க எல்லாம் என்ன தெலுங்குக்காரனா? அவனும் தமிழர் தானே. அப்ப அந்த ரெண்டு தமிழர்களின் தோல்வி வந்து தமிழரின் தோல்வின்னு எடுத்துப்பியா நீ? ரெண்டு ராஜா சண்டை போட்டான், அவ்வளவுதான். இவன் ஒரு ராஜா, அவன் ஒரு ராஜா, இவன் அவனை அடிச்சான்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 200 வருஷம் கழிச்சு அவன் வம்சத்துல வந்த ஒருத்தன் இவனை அடிச்சான். அடிச்சு மொத்தமாக காலி பண்ணிட்டான். அதுக்கப்புறம் சோழர்களே இல்லாமல் போயிட்டாங்க. ஸோ மன்னர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டான் அப்படின்றதோட அதை வச்சுக்கணுமே தவிர அதில் வந்து தமிழரின் பெருமிதம் தெரியுமா, தமிழரின் பெருமை தெரியுமா, நீ தமிழரை நீ சிறுமைப்படுத்த வந்து விட்டாய், கருப்பு சட்டக்காரன், நீ தெலுங்குக்காரன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தா நீ தான் முட்டாள்னு அர்த்தம். வரலாறை வெறும் வரலாறாக பாருங்க. வரலாற்று காலத்தில் ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொருத்தர் பெருசாக வருவாங்க. அப்புறம் வரலாறு வந்து மறுபடியும் மாற்றி எழுதப்படும். ஏன் மாற்றி எழுதப்படுதுன்னா, அவனோட வம்சத்தில் வந்தவன் வேலை செய்யாமல் சோம்பேறி ஆகிட்டான். அப்படி சோம்பேறி ஆனதுனால அவன் இல்லாமல் போயிட்டான். ஒருத்தர் ரொம்ப ஏழையாக இருப்பார், கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வந்து பெரிய பணக்காரன் ஆகிடுவார். அப்புறம் அவர் பையன் என்ன பண்ணுவான், தருதலையாகி இந்த கஷ்டம்லாம் எதுவுமே தெரியாமல், பண கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் தருதலையாக எல்லா காசையும் செலவு பண்ணி அவன் பையன் காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் ரோட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் அவன் பையன் போல இருந்து திரும்ப எந்திரிச்சு வருவான். இப்படித்தான் அரசாங்கங்களும் நடக்குது, ராஜ்யங்களும் இப்படி தான் நடக்குது. பாபர் வந்தார், அக்பர் வந்தார், அவுரங்கசீப் வந்தார், எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் என்னாச்சு, எல்லாம் போயிட்டாங்க. சிவாஜி வந்தார், சாம்பாஜி வந்தார், அப்புறம் என்னாச்சு, எல்லாம் அவங்க பேரங்க எல்லாரையும் ஏமாற்றிய பார்ப்பனர்கள் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க.
எல்லா மன்னர்களுமே நிரந்தரம்னு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வரலாற்றை வெறும் வரலாறாக மட்டும் பார்த்து சில விஷயங்கள் அதிசயமாக அவங்க வந்து அந்த காலத்து டெக்னாலஜிக்கு செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்கன்னா அதை ஆச்சரியத்தோடு பார்ப்பதில் ஒரு பெரிய தப்புலாம் ஒன்றும் கிடையாது.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.